சேனல் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அன்பர் வந்து நடுநாட்டு தலங்கள் வந்து வருஷப்படி எப்படி பார்க்குறது அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுனால நம்ம இன்னைக்கு அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நடுநாட்டு தலங்களில் வந்து ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்க தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்கள் வந்து நிறையாவே இருக்குது. தொண்டை நாட்டில் வந்து 32, நடுநாட்டில் 22, சோழ நாட்டு காவேரி கரையில் அமைஞ்சிருக்கிற, அதுவும் வடகரையில் அமைஞ்சிருக்கிறது 63 ஸ்தலங்கள் இருக்குது. சோழ நாட்டு காவேரி ஆற்றில் தென்கரையில் அமைஞ்சிருக்கிறது 128 கோயில்கள் இருக்குது. அதே மாதிரி பாண்டிய நாட்டில் 14, கொங்கு நாட்டில் 7, மலைநாட்டில் 1, துளுவ நாட்டில் 1, வடநாட்டில் 5, ஈழ நாட்டில் 2 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து அவ்வளோ ஸ்தலங்கள் இருக்குது. அதில் வந்து நடுநாட்டில் வந்து நம்ம பார்க்கக்கூடியது 22, ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடியது 11 ஸ்தலங்களை பற்றி நம்ம சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம். அது அப்படியே வருஷப்படி கடலூர்லேருந்து ஆரம்பிக்கலாம். கடலூரில் உள்ள அத்தனையும் நம்ம வந்து கடலூர் மாவட்டத்துக்கு நீங்கள் வந்து போயிட்டீங்க அப்படின்னாக்கா அதில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு 10-11 கோயிலை நம்மளால் கவர் பண்ண முடியும். அதை பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நாட்டு ஸ்தலங்களில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கனாக்க திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர் கோவில் தாங்க. இது வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அப்பர், சம்பந்தர், சுந்தரர், ஆதிசங்கரர் போன்றவர் வந்து பார்த்திங்கனாக்க பாடல் பெற்றது. இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் நடுநாட்டு ஸ்தலமில் இதுவும் ஒன்று. இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வாயில் அறத்துறை அப்படின்னும் திருவரத்துறை அப்படின்னும் திருவட்டுறை அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த கோவில் கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோவில் வந்து தொழுதூர் விருதாச்சலம் பேருந்து சாலையில் தொழுதூர்லேருந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு ஊர் இது. முதலாவதாக நடுநாட்டு ஸ்தலங்களில் திருத்தூங்கானை மாடம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய பெண்ணாகடம் பிரளயகாலேஸ்வரர் கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம்பந்தர், அப்பர் முதலார் வந்து பாடியிருக்கிற ஸ்தலம். இதுவும் கடலூர் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. மெய்கண்டார் அவதரித்ததும் கலிங்கம்ப நாயனார் பேரு பெற்றதும் இந்த ஸ்தலத்தில் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தேவகன்னியரும் காமதேனுவும் வெள்ளை யானையும் வழிபட்ட ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்தலம் இன்னும் வந்து சிறப்பு பெற்ற ஸ்தலம். இந்த கோயிலோட மூலவர் வந்து இருக்கு கருவறையில் தூங்கானை மாடம் அப்படின்னு வந்து வடமொழியில் கஜபிருஷ்டம் அந்த வடிவில் அமைஞ்சிருக்குது. திருநாவுக்கரசர் தன்னோட திருமேனியில திரிசூல குறியையும் இடப முத்திரையும் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இது. திருக்கூடலை ஆற்றூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிற வல்லபேஸ்வரர் கோவில் தான். திருக்கூடலை ஆற்றூர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் நடுநாட்டு ஸ்தலங்களில் ஒன்று சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற சிவாலயம் இது. இதுவும் கடலூர் மாவட்டத்தில் காட்டு மன்னார் கோவில் வட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சுந்தரருக்கு இறைவன் வந்து அந்தணர் வடிவில் வழிகாட்டியதும் பிரம்மனுக்கு வந்து இறைவன் நர்த்தனம் செய்து காட்டியதும் இந்த ஸ்தலத்தில் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அருமையான ஸ்தலம் இது. நடுநாட்டு ஸ்தலத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இதுவும் கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக திரு எருக்கத்தம் புலியூர் அப்படிங்கிற ஒரு ஊர், ராஜேந்திரப்பட்டினம் ஸ்வேதாரணேஸ்வரர் கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது ஒன்று. இந்த சிவாலயம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ராஜேந்திரப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊர் வந்து எருக்கத்தம்புலியூர் அப்படின்னு குமரேசப்பட்டினம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா திருவருங்கத்த புலியூர் அப்படின்னு புராண காலத்தில் அறியப்பட்ட ஒரு ஊர் இது. இந்த சிவாலயத்தில் கந்தம், செங்கழு நீர் அப்படிங்கிற ஒரு சில தீர்த்தங்கள் வந்து இந்த கோவிலில் இருக்குது. இன்னும் சிறப்பு. இந்த ஸ்தலம் வியாக்கரபாதர் வேடன் புலிக்கால் முனிவரால் வழிபட்ட ஸ்தலம். முருகக்கடவுள் ருத்ரசன்மாக தோன்றி வழிபட்டதால் குமரேசன் அப்படிங்கிற வந்து பார்த்திங்கனாக்கா தேவகணங்கள் வழிபட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. நம்ம பார்க்கக்கூடிய இடம் தீர்த்தனகிரி அப்படிங்கிற நடுநாட்டு ஸ்தலத்தில் தீர்த்தனகிரி சிவக்கொழுந்தீஸ்வரர் கோவில். இந்த கோவில் வந்து சுந்தரரால் தேவாரப்பட்ட ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்தில் மூலவர் சிவக்கொழுந்தீஸ்வரர், தாயார் ஒப்பில்லா நாயகி அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. இந்த ஸ்தலத்தில் ஜாம்பு வதாடாகம் அப்படிங்கிற தீர்த்தமும் தலமரமாக கொன்றை மரமும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புராண கதையில் வந்து ஒவ்வொரு நாளும் சிவனடியாருக்கு உணவிட்ட பிறகு உணவருந்தும் வழக்கமுடைய தம்பதிகள் வந்து தீர்த்தனகிரி தலத்தில் வந்து வாழ்ந்திருந்து வந்தாங்களாம். அப்போ வந்து சிவன் சோதிக்கும் பொருட்டு சிவபெருமான் சிவனடியார்களை வந்து கண்ணில் படாமல் இருக்கிறதுக்கு செஞ்சாராம். ஒரு நாள் ஃபுல்லும் சிவனடியார் கண்ணிலே படலையாம். எவ்வளோ தேடியும் சிவனடியாரை கண்ணுக்கே படலையாம். ரொம்ப மனம் தளராமல் சிவனடியாரை தேடி தேடி தம்பதியினருக்கு சிவபெருமானே முதியவராக சென்று அவர்கள் தோட்டத்தில் வேலை செய்து உணவருந்தினதா ஒரு கதை வந்து இருக்குது. அவர் விதைத்த திணைப்பயிர்கள் அன்றே அறுவடைக்கும் தயாராக இருந்ததைக் கண்டு தம்பதிகள் சிவபெருமான் அப்படின்னு வந்து அறிஞ்சு சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த இடம். அடுத்ததாக திருசோபுரம் மங்களபுரீஸ்வரர் கோவில். இதுவும் வந்து தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் நடுநாட்டு ஸ்தலங்களில் ஒன்று. சம்பந்தர் அவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். இதுவும் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து அகத்தியர் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அடுத்ததாக திருவதிகை வீரநாட்டேஸ்வரர் கோவில். இந்த கோயிலை பற்றி நம்ம இந்த 8 வீரநாட்டேஸ்வரரில் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதுவும் கடலூர் மாவட்டத்தில் பழமையான சிவன் கோவில். இதுவும் வந்து இதில் வந்து அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மூவரால் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இது பண்ருட்டி சாலையில் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். இந்த கோவில் 8 வீரசைவ கோவில்களில் இதுவும் ஒன்று. இது தென்னார்காடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்பரோட சூழ நோய் நீங்க பெற்ற ஸ்தலம். அதே மாதிரி திலகவதியார் தொண்டாற்றியதும் மணவாசங்க கடந்தார் அவதரித்ததும் திரிபுரத்தை எரித்ததும் நடந்த ஸ்தலம் அப்படிங்கிறது நிறைய வந்து புராண செய்திகள்லாம் இந்த கோவிலில் வந்து அடங்கியிருக்கு. ஒரு அருமையான சக்தி வாய்ந்த ஸ்தலம் இது. அடுத்ததாக திருநாவலூர் பக்த ஜனேஸ்வரர் கோவில். இவரது வந்து சுந்தரரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்த ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டையில் திருநாவலூரில் அமைஞ்சிருக்கிற ஸ்தலம் இது. திருத்தொண்டர்களான 63 நாயன்மார்களையும் குறிக்கிற விதமாக திருத்தொண்டீஸ்வரம் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சொல் ஈடான வடமொழியில் பக்த ஜனேஸ்வரன் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. அருமையான கோவில் இது. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கோவிலை வந்து நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நிச்சயமாக நடுநாட்டு ஸ்தலங்களில் இதுவும் ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் இது. இப்போ விருதாச்சலம், அது பக்கத்துலேயே இருக்கிற விருதாச்சலத்தில் பழமலைநாதர் கோவில். இதுவும் வந்து கடலூர் மாவட்டத்தில் விருதாச்சலத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு இது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவாலயம் 4 புறமும் சுமார் 26 அடி உயரமுள்ள மதில் சுவரும் 660 அடி நீளமும் 390 அடி அகலமும் உடைய ஒரு மிகப்பெரிய கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆலயத்தில் 4 புறமும் 7 நிலையுடைய பெரிய கோபுரங்கள் நெடிதுயர்ந்து காணப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூலவர் வந்து விருத்திகிரேஸ்வரர் பழமலைநாதர், தாயார் வந்து விருத்தாம்பிகை பெரிய நாயகி. இந்த கோவிலை வந்து நான் தனி பதிவு போட்டிருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த கோயில். இப்போ தான் வந்து புதுசாக வந்து புதுப்பிச்சிருக்காங்க. இது பழமலைநாதர் அப்படிங்கிறது மலை மேலே பழமையான கோவில். இதில் வந்து மலை வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே வந்து தீர்த்தம் வந்து ஊறிக்கிட்டே இருக்குது. இந்த கோவிலை பற்றி நான் தனியாக ஏற்கனவே வந்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். இதுவும் அழகாக இருக்கும் அந்த கோவில். திருநெல்வெண்ணெய் அப்படின்னு சொல்கிறாங்க. நெய்வனை சொர்ணகடேஸ்வரர் கோவில். இந்த கோவில் devara padal Petra ஸ்தலத்தில் ஒன்று. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்க ரிஷிவந்தியம் நெமிலி சாலையில் உளுந்தூர்பேட்டையிலேருந்து திருக்கோவிலூர் செல்லும் பாதையில் எறையூர் நிறுத்தத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இது வந்து அமைஞ்சிருக்கு. கள்ளக்குறிச்சி சாலை வழியாக போனீங்கன்னா 7 கிலோமீட்டர் தொலைவில், குமாரமங்கலத்தில் வடக்கில் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. உளுந்தூர்பேட்டை தொடர்ந்து நிலையத்தில் பேருந்து நிலையத்தில் வடமேற்கு 6 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து அமைஞ்சிருக்கு. இறைவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொர்ணகடேஸ்வரர், தாயார் நீலமலர் கன்னி.
அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இறைவன் பொற்குடம் கொடுத்த நாயனார் அப்படின்னு வந்து குறிப்பிடுகிறாரு. இந்த ஸ்தலத்தில் தலவிருட்சம் புன்னை மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த கோவில், இந்த நான் இப்போ சொல்கிற 11 கோவிலும் பக்கத்து பக்கத்து பக்கத்துலேயே நீங்கள் ஒரே மாவட்டத்திலே அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து வரிசையாக இந்த கோயிலெல்லாம் நோட் பண்ணிங்கன்னா அது ஒரு ரவுண்டு வந்து போயிட்டு வந்துடலாம். ஆக திருக்கோயிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில். திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில் இதே கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. நான் கடைசியாக சொன்ன 3 கோவிலும் கள்ளக்குறிச்சியில் வருது. இந்த வீரட்டேஸ்வரர் கோவிலில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மூவரால் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருக்கோவிலூர், கீழையூர் போன்ற பகுதியில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தலத்தில் ஞானசம்பந்தரும் அப்பரும் வந்து இந்த வீராட்டானரை வந்து பாடியிருக்கிறதா சொல்கிறாங்க. கடையேழு வள்ளல்களை ஒருவரான பாரியோட மகள்கள் அங்கவை சங்கவை இருவருக்கும் ஔவையாரும் கபிலரும் சேர்ந்து திருமணம் செய்து வைத்த ஸ்தலம். அப்போனா பார்த்துக்கோங்க எவ்வளோ ஒரு அருமையான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தோட மூலவர் வீரட்டேஸ்வரர், தாயார் பெரியநாயகி. அந்தகாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் சிவபெருமானுக்கு போர் நடைபெறும் பொழுது அசுரனோட குருதியிலிருந்து அசுரர்கள் தோன்றிக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த இந்திரன் படத்தில் வந்த ரோபோ மாதிரி அந்த அவனோட ரத்தத்திலேருந்து அவ்வளோ அசுரர்கள் வந்து தோன்றிகிட்டே இருந்தாங்களாம். அவர்களை தடுப்பதற்காக சிவபெருமான் 64 பைரவர்களை வந்து உருவாக்கினாராம். அறியாமை அப்படிங்கிற இருளான அந்தகாசுரன் அழிந்து சிவபெருமான் வீரட்டேஸ்வரராக மெய்ஞானத்தை அருளிய ஸ்தலம். அவ்வளோ அருமையான புகழ்பெற்ற ஸ்தலம். 64 பைரவர்கள் தோன்றிய ஸ்தலம் இது. இன்னைக்கு நடுநாட்டு ஸ்தலங்களில் முதல் 11 வந்து நம்ம பார்த்தோம். அடுத்த 11 கூடிய விரைவில் நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். கடலூர் மாவட்டம் வழியாக போனீங்க அப்படின்னாக்கா இந்த கோயிலுக்கு அத்தனையுமே நம்ம வந்து கவர் பண்ண முடியும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு அருமையான வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். உங்களுக்கு இதை மாதிரி ஏதாவது தகவல்கள் தனிப்பட்டு வேணும் அப்படின்னாக்கா மறக்காமல் என்கிட்ட வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான பதிவை நான் உங்களுக்கு போகிறேன். நன்றி, வணக்கம்.